திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 365, அதிகாரம் அவாவறுத்தல். ஒரு நாள் புத்தரை அபிநத்தன் என்பவர் சந்தித்து, ஐயா, நான் உலக வாழ்வில் பல துன்பங்களை அனுபவித்து விட்டேன். என்னை உலக பற்றுகளிலிருந்து விலக்கி துறவியாக்கி ஞானம் வழங்குங்கள் என்று கேட்டார். புத்தர் சற்று யோசித்தார். உனது மனதிலிருந்து பந்தபாசங்கள் அனைத்தையும் நீக்கிவிட முடியுமா என்று கேட்டார். முடியும் என்று பதிலளித்தார் அபிநந்தன். அப்படியானால் இன்று முதல் இந்த ஆசிரமத்தில் நீங்கள் தங்கலாம் என்று கூறினார் புத்தர். சில நாட்களுக்கு பிறகு அபிநந்தன் ஒரு நாய்க்குட்டியுடன் இருப்பதைக் கண்டார். அதை புத்தர் கேட்டபோது, சுவாமி, இது எனது நாய்க்குட்டி. இது என்னை விட்டு பிரிந்து இருக்க விருப்பமே இல்லை. எனவே இதை மட்டும் என்னுடன் வைத்துக்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்றார். புத்தரும் சரி என்றார். சில நாட்களுக்கு பிறகு அந்த நாய்க்குட்டியுடன் ஒரு சிறுவனும் இருந்தான். அதை கவனித்த புத்தர், இந்த சிறுவன் யார் என்று கேட்டார். இவன் எனது மகன். இவனால் நாய்க்குட்டியை பிரிந்து இருக்கவே முடியாது. எனவே இவனை மட்டும் இங்கு தங்க அனுமதிக்க வேண்டும் என்றார். புத்தரும் மௌனமாய் தலையசைத்தார். மேலும் சில நாட்கள் கடந்த பிறகு நாய்க்குட்டி சிறுவனுடன் ஒரு பெண்ணும் இருந்தார். யார் இந்த பெண் என்று கேட்டார் புத்தர். ஐயா, இவள் என் மனைவி. இவளால் இந்த சிறுவனை விட்டு பிரிந்திருக்க முடியவே இல்லை. எனவே இவரையும் என்னுடன் இருக்க அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டார். புத்தர் சிரித்துக்கொண்டே இரண்டு காலி பாத்திரங்களை எடுத்தார். ஒரு பாத்திரத்தில் கற்களை போட்டு நிரப்பி மற்றொரு காலி பாத்திரத்தையும் குளத்தில் நீரில் மிதக்க விட்டார். காலி பாத்திரம் மிதந்து சென்றது. கனமான பாத்திரம் நீரில் மூழ்கியது. கனமான பாத்திரம் பந்தபாசங்களை போன்றது. அது பிறவி துன்பங்கள் எனும் கடலில் மூழ்கிவிடும். காலி பாத்திரம் என்பது ஞானம் நிறைந்தது. அது பிறவி துன்பங்கள் என்ற கடலில் மூழ்காமல் மிதந்து செல்கிறது. உனது மனதில் உலகப்பற்று என்ற கணம் இருக்கிறது. எனவே நீ துன்பங்களை அனுபவித்தே தீர வேண்டும். நீ இங்கிருந்து செல்லலாம் என்று அவரை ஆசிரமத்திலிருந்து அனுப்பி வைத்தார் புத்தர். ஆசைகளை முழுவதுமாக துறந்தவரே உலகப்பற்று அற்றவர் என்று சொல்லப்படுவார். மற்றவர்கள் உலகப்பற்று உடையவர்களே என்பதை அற்றவர் என்பார் அவாஅற்றார், மற்றையார் அற்றாக அற்றது இலர் என்கிறார் நம் தேவப்புலவர் திருவள்ளுவர். ஆசை இருத்தல் துன்பம், ஆசை துறந்தால் இன்பம். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.